அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக சனி பகவான் பார்க்கலாம். சனி பகவான் ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களை ஆட்டி வச்சிருந்திருப்பாரு. உங்களுக்கு வண்டி வாகனங்களில் ஏதாவது பாதிப்பு வந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது பாதிப்புகள் வந்திருக்கும். சில மிதுன ராசிக்காரங்க தந்தையை வந்து இழக்க கூட வந்து செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரியான கெடுபலன்கள் எல்லாம் சனி பகவான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அஷ்டம சனி விலகிடுச்சு. அப்போ இனிமேலு அந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. அப்போ வண்டி வாகனங்களை எந்த ஆபத்தும் வராது. வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் வரவே வராது. அப்போ வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கவங்களுக்கும் இனிமேல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையாருக்கு மிகுந்த யோகங்கள் கொடுக்கும். அவர் நினைச்ச காரியங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவருக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கு கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் தற்போது சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சனியாகத்தான் இருக்காரு. பாக்கிய சனி அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் பாக்கியங்கள். அப்போ நீங்க நினைச்சு பார்த்த காரியங்களும் நினைச்சு பார்க்காத காரியங்கள்ல கூட உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்பொழுது இருக்கும். நீங்க எதிர்பாராத விஷயங்கள்லாம் கூட நடந்து உங்களுக்கான மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கும். சனி பகவான் ஒன்பதுல இருந்து உங்களுக்கு மிகவும் யோகமான பலன்கள் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு கொடுக்க போறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருஷ காலம் உங்களுக்கு நன்மைகளை அவர் செய்ய போறாரு. வெளியூர்ல இருக்கவங்களுக்கும் வெளிநாடு சார்ந்து இருக்கவங்களுக்கும் பல நன்மைகளை செய்வாரு. இப்போ வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, வேறு வகையில அரசாங்கத்தோட சலுகைகள் கிடைக்கிறது, அது எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வெளியூர் படிக்க போறது, வெளிநாட்டுக்கு படிக்க போறது, இல்ல வேலை பார்க்க போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து சனி பகவான் இப்போ கொடுக்க போறாரு. நீண்ட நாட்களாக ஒரு சிலர் வந்து ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த இடம் பிடிக்காம கூட போயிருக்கும். அதனால ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் எல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது நாள் வரைக்கும் பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ நீங்க டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க விரும்ப இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
உங்களுக்கு சனி பகவான் இந்த வாய்ப்பை தரப்போறாரு. சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதால ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். ஒன்பதாவது இடம் எப்பொழுதுமே பலம் பெறும்போது பத்தாவது இடம் பாதிக்கும். அப்படி பாதிக்கும் அப்படின்னா வேலை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும் சரி, கவனமாக வேலை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு இந்த ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்படியே வேலை போனாலும் மறுபடியும் வேலை கிடைக்கும். அதை பற்றி நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? இப்போது ராகு பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்காரு. பொதுவாக ராகு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தொழில் தடங்கல்களை கொஞ்சம் கொடுப்பாரு, தொழில் இடைஞ்சல்களை கொஞ்சம் கொடுப்பாரு. அதனால தொழிலில் வந்து நம்ம அதிகமாக அக்கறை காட்டுற மாதிரியான வேலைகளை நம்ம செய்யணும். தொழிலில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மூணு தொழில் செய்கிறீங்க இல்லையா, ரெண்டு மூணு தொழில்லாம் ஒருத்தவங்க செய்வாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏதாவது ஒன் ஒன்றுத்த செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு எதிர்காலத்தில் வர மாதிரி இருக்குது. அதே போல் வேலை பார்க்குறவங்களுக்கும் மேல் அதிகாரிகள்னால பிரச்சனைகள் வரலாம். கூட வேலை பார்க்குறவங்கனால ஏதாவது தொந்தரவு அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல தொந்தரவு வந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் டார்ச்சர் இருக்கலாம், ஆனால் நீங்கள் தாங்கிக்கிட்டா நல்லது. குரு பகவானை எடுத்துக்கிட்டா குரு பகவான் உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக தான் வராரு. பொதுவாக ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்போ மனைவியினால நன்மைகள் கிடைக்கும், கணவனால நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவி வீட்டா இருக்காங்கல்ல, மாமனார் மாமியார் கொழுந்தன் நாத்தனார் அப்படியெல்லாம் சொல்றோம்ல, அந்த உறவினர்கள் வழியில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் உருவாக்கி கொடுக்கறாரு. அதே போல குரு பகவான் ஏழாம் அதிபதியாக இருந்து பதினோராவது இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தன்னுடைய குடும்பத்தார்களை தனக்கு கெட்ட பேர் உருவாக்குற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அதாவது ஒரு சிலருக்கு இப்போ ஆணா இருந்தா தன்னுடைய மனைவியே தனக்கு ஏதாவது ஒரு வகையில கெட்ட பெயர் கொடுக்கலாம். அதாவது மிதுன ராசிக்காரங்க ஒரு பொண்ணா இருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவன் வந்து தனக்கு ஏதாவது கெட்ட பெயரை உருவாக்குற மாதிரியான வேலைகள் செய்ய மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அதனால ஏதாவது ஒரு விதத்துல அந்த கெட்ட பெயர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். குரு பகவான் வந்து பதினோராவது ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும்னு இருக்கும். அதே போல குரு பகவான் ஏழாவது ராசியை பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ இருக்கு. அப்போ இது வரைக்கும் திருமணங்கள் ஒரு சிலருக்கு தள்ளி போய் இருந்தாலுமே கூட இனிமேல் அப்படி தள்ளி போகாம திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் பதினோராவது ராசியில இருக்கிறது சர்வ யோகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற விதி இருக்கும். அதனால சர்வ யோகத்தையுமே அவர் கொடுப்பாரு. பத்தாம் அதிபதியான குரு பகவான் பதினொன்னுல இருக்கிறது ரொம்பவே நல்லது. தொழில் மூலமா நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கும். ராகு பகவான் தொழில் இடைஞ்சல் கொடுத்தாலுமே கூட குரு பகவானை பொறுத்த அளவுக்கு தொழில நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கணும்னு இருக்காரு. அதனால கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு தொழில நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கு. குரு பகவான் பதினொன்னுல இருந்தா பொருளாதார உதவிகள் நல்லா கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல விருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதனால செல்வ செல்வாக்கியங்கள் கூடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகுற மாதிரியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடன் காட்சிகள்லாம் இருக்கும். அந்த கடன் எல்லாமே தீர்ற மாதிரியான சூழலை குரு பகவான் உருவாக்குவாரு. அதனால குரு பகவான் பதினொன்னுல இருந்தா எல்லையில்லாத மகிழ்ச்சியும் மிக சிறப்பான வாழ்வும் அமையணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அதனால வரக்கூடிய தை மாசம் உங்களுக்கு அற்புதமான மாசமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோர்ட்டுனால வந்து ஆதாயங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருந்தா கேஸ்ல வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகள்னால நன்மைகள் கிடைக்கணும்னு இருக்கும். பெரியோர்கள்னால நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு இந்த கோவில் சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கவங்களால மிகுந்த நன்மைகள் கிடைக்கலாம். கோவிலில் பூஜை பண்ணுறவங்க, ஐயருங்க, பூசாரிங்க அப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, சாஸ்திர ரீதியாக இருக்கிறவங்களால அவங்க வழியில் மிகுந்த நன்மைகள் இந்த மாதம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு நகை சம்பந்தப்பட்ட துறையில் வேலை புரிபவர்களுக்கு, பொருளாதார சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு, கல்வி சம்பந்தப்பட்ட துறையில வேலை செய்கிறவங்களுக்கு மிகுந்த யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எதற்கும் நீங்க தயாராக இருங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதியாகி அஸ்தமஸ்தானத்துல தான் இந்த மாசம் சஞ்சரிக்கிறாரு. சூரியன் அஸ்தமஸ்தானத்துல சஞ்சரித்தா ஒரு சிலருக்கு கண்ணு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்கள் ஏதாவது பாதிப்புகள் வரலாம். ஆனாலும் அரசு வழி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கத்துல ஏதாவது உதவி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடம் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிரமங்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்க தான் செய்யும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாவது ராசியில தான் இருக்காரு. பொதுவா ஐந்தாம் அதிபதி ஆறாவது இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி வந்து இருந்தா நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு நோய் ஏதாவது வரலாம். ஆனா சுக்கிரன் வந்து இந்த தை மாசம் அஞ்சாம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய பிள்ளைக்கு நல்லா தான் இருக்கும். நோய் நொடிகள் எதுவுமே வராது. அவங்க ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். பிள்ளை பேறு இல்லாதவங்களுக்கு இந்த தை மாதத்தில் பிள்ளை பேறு எல்லாமே கைகூடி வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சுக்கிர பகவான் ஏழுல இருக்கிறது கணவன் மனைவி வழியில நல்ல ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அது இல்லைன்னா அதுல இருக்க சொத்துக்களை ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு வரணும் அப்படின்னு இருக்கும். ஆனா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்போவோ வாங்கியிருப்பீங்க, இப்போ வாங்கணும்னு அவசியம் இல்லை. அது வாங்கி கொஞ்சம் வருஷம் இருக்கலாம். ஆனால் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் வரலாம் அப்படின்னு இருக்குது. வில்லங்கள் வந்தால் பேசி தீர்த்துக்கலாம், சரிங்களா? அதாவது அந்த வில்லங்கத்தை எப்படி தீர்க்கணுமோ, எந்த வழியில் தீர்க்கணுமோ அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ வில்லங்கம் வரும், ஆனால் வில்லங்கமும் தீரும். ஏழில் வந்து இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கார். பொதுவாக ஏழாவது இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. ஏழாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்போது செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இல்லை அப்படின்னா இப்போ நம்ம கீழே விழுந்துருவோம், காயம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கும். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா சரிதான். அதே மாதிரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது ஒரு இழப்பீடு வரலாம், பொருட்கள் சேதாரமாகலாம், இல்லை அவங்களுடைய உறவினர்கள் வழியில ஏதாவது பாதிப்புகள் வரலாம். அதனால உங்களது கணவன் அல்லது மனைவி ஏதாவது ஒரு வகையில டென்ஷனாகவே இருப்பாங்க, கொஞ்சம் கோவத்தோடு இருப்பாங்க, சாப்பிட விருப்பம் கூட இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கவலைகள் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். ஸோ கொஞ்சம் டென்ஷன் மட்டும் அவங்களுக்கு வரும், கொஞ்சம் டென்ஷனோடு இருப்பாங்க, மனசுல கொஞ்சம் அமைதி இருக்காது. அதே போல் அவங்களுக்கு வந்து அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்கடி அலைச்சல்கள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மட்டும் இந்த மாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாசத்துல கிரக நிலைகள் ரொம்பவே நல்லா தான் இருக்கு. ஸோ பாதிப்புகள் அப்படின்னு சொல்லி பெருசா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நற்பலன்கள் வந்து பல விஷயங்களை ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் பல அற்புதமான பலன்கள் நடக்கும். எதை நினைத்தும் வருத்த வே வருத்தப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும்.